Hi மக்களே, welcome back to CEG Couple Vlogs. நான் உங்க Durga. Ramzan அன்னைக்கு எங்க வீட்ல என்னெல்லாம் நடந்துச்சு, என்னெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரம்ஜான் அன்னைக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போய் நல்ல சாப்பாடு சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு கோகுல் காலையிலே கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டாங்க. வீட்டுல இருக்கிறது நானும் அகரனும் மட்டும்தான். நாங்க ரெண்டு பேரும் தனியா இருந்தா என்ன பண்ணுவோம், பக்கத்து பிளாக்ல இருக்கிற எங்க அம்மா வீட்டுக்கு போவோம். அங்கதான் போக நான் கிளம்பிட்டு இருக்கேன். யூடியூப்ல சில டாஸ்க் எல்லாம் பெண்டிங் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நாங்க மேக்ஸிமம் பழையதுதான் சாப்பிட்றோம். ஏன்னா ரொம்ப வெயில் அடிக்குது, அது சாப்பிட்டா எதமா இருக்குது அப்படின்ட்டு. இன்னைக்குமே பிரேக்ஃபாஸ்ட் அதுதான். தம்பி வேற தூங்கிட்டு இருந்தாங்க பெட்ல, அதனால தம்பி பக்கத்துலயே உட்காந்து ரூம்லயே நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டு முடிக்கவும் அகரன் ஏஞ்சிக்கவும் கரெக்டா இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தம்பி ஆல்ரெடி சொல்லிட்டான் இன்னைக்கு மட்டன் பிரியாணி சிக்கன் 65ன்னு. நாங்க போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அவங்க குக் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மாக்காக சோறு ரொட்டிக்கு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியா ரம்ஜான் அன்னைக்கு பாத்தீங்கன்னா என் தம்பிக்கு சோறு ரொட்டி கிடைச்சிருச்சு. ஸோ அதுவுமே ஒரு டிஷ்ஷா அம்மாக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தான். அவ்வளவுதாங்க, நம்மால் களத்துல இறங்கிட்டான். இனிமே ஒரு 2 ஹவர்ஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா கிச்சனே அனல் பறக்கும். நம்ம வந்து எல்லா எடுபடி வேலையும் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு செம்ம டெலிஷியஸான லஞ்சும் ரெடி ஆயிடும். பக்கம் பாத்தீங்கன்னா மட்டன் வெந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பிரியாணிக்கு தொக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் சிக்கன் 65க்கு பெரட்டியும் வச்சாச்சுங்க. ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் வந்து நம்மளோட முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரம்ஜான் டைம்ல அவங்க தான் பிரியாணி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பட் இப்போ பாத்தீங்க அப்படின்னா ரம்ஜான் இல்ல எந்த அக்கேஷனாலும் எல்லாருமே செலிப்ரேட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படிதான் நாங்களுமே வந்து ரம்ஜானுக்கு பிரியாணி வீட்லயே செஞ்சு சாப்பிடுவோம்னு சொல்லி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். பிரியாணியை வந்து தம் போடுற டைம்ல பாத்தீங்க அப்படின்னா சோரொட்டியை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி வேக வச்சு அம்மாக்கு ஏற்ற ஒரு பக்குவத்துல நாங்க அதை ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆல்ரெடி டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 12:45 ஆயிடுச்சு. ஸோ சிக்கன் வந்து இப்போவே சூடாக பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் 65உம் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சிக்கன் 65 பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கிறிஸ்பியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. மட்டன் பிரியாணி செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரைஸ் எல்லாம் உதிரி உதிரியா எப்படா தட்டுக்கு வரும்னு நாங்கள் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
டெசர்ட்டுக்காக பார்த்தீங்க அப்படின்னா மேங்கோ ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் ஆர்டர் போட்டிருந்தான். அதுவுமே வந்து எல்லாம் ரெடி ஆகிற கரெக்ட் டைமுக்கு டெலிவர் பண்ணிட்டாங்க. அகரனை பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டைம்ல தூங்க வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. எங்களோட ரம்ஜான் இப்படிதான் ஃபேமிலியோட சிறப்பாக வீட்லயே முடிச்சிட்டோம். நீங்க கார்த்திகைக்கு விரதம் இருந்தீங்களா இல்ல ரம்ஜான் பிரியாணி ஒரு கட்டு கட்டுனீங்களான்னு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் CEG Couple Vlogs. Tata, bye.